வணக்கம். இப்போ சமீபத்தில் தமிழ்நாடு அல்லது இந்தியாவின் பல மாநிலங்களில் சாதியின் பெயரால், அதாவது இப்போ நம்ம கலப்பு மணம் அல்லது இந்த மாதிரி ஆணவம், அதாவது ஒரு இரு சமூகங்களுக்குள்ளே நடக்கிற ஆண் பெண் உறவு, பால் உறவுகள் கூட ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு கொலை அல்லது பெரிய அளவில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கிற அளவுக்கு சமூகத்தில் சில சம்பவங்கள் நடக்கிறத பார்க்குறோம். சமீபத்தில் தென் மாவட்டங்களில் தம்பி கவின் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை எல்லாம் பார்த்தோம். அதில் பெரிய கல்வி அல்லது படித்த குடும்பத்திலிருந்து அரசு பணியில் இருக்கிறவங்க அந்த குடும்பத்தில் இருந்தவர்கள் கூட அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தில் அந்த தம்பி ஈடுபட்டு இன்றைக்கி ஒரு உயிர் இழந்திருக்கிறோம். நல்ல இளைஞன், அதாவது பொறியியல் பட்டப்படிப்பு படித்த ஒரு இளைஞனுடைய உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர் சிறைப்பட்டு நீண்ட நாள் சிறைப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ இரண்டு இளைஞர்களில் ஒருவர் உயிரை துறக்கிறார், இன்னொரு இளைஞர் சிறையில் வாடுகிறார். அந்த குடும்பம் பல நெருக்கடிகளுக்கு ஆளாகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நவீன அரசியல் சமூகமாக கிட்டத்தட்ட நீதி கட்சிகள் துவங்கி சுயமரியாதை இயக்கத்தில் துவங்கி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, பல்வேறு சமூக சீர்திருத்த தலைவர்கள், அதே மாதிரி பொது உடைமை இயக்கங்கள் செழித்து வளர்ந்த மண் இந்த மண். அப்போ பகுத்தறிவு, பொது உடைமை, தேசிய கருத்துக்கள் இங்கே வந்து வலிமை பெற்றிருக்கிற ஒரு மண்ணில் நவீன சமூகத்தில் 100 ஆண்டுகள் இந்த சீர்திருத்த இயக்கங்கள் தமிழ் மண்ணில் செழித்து வளர்ந்து ஒரு ஒரு அறிவியல் சார்ந்த அரசியல் முறை அமைவு தமிழ்நாட்டில் இருக்கிற இடத்துலேயே இன்னமும் கவினை போன்ற இளைஞர்கள், கோகுல்ராஜை போன்ற இளைஞர்கள் இப்படி சாதியின் பெயரால் பாகுபடுத்தப்பட்டு உயிரை இழப்பது அல்லது உயிரை பறிப்பது வன்மையாக பெரிய வேதனைக்குரியது. இந்த சம்பவங்கள்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. Thaniyarasu அல்லது ஜனநாயக சக்திகள் பல்வேறு நிலைகளில் நம்ம இதற்கு எதிராக போராடினாலும் சமூக சமத்துவத்திற்கும் சாதிய ஒழிப்புக்கும் நம்ம தொடர்ந்து களத்தில் இறங்கி நாங்கள் போராடணும். ஆனாலும் கூட இப்பொழுது புதிதாக அரசியல் இயக்கங்கள், சாதிய இயக்கங்கள் தமிழ்நாட்டில் வேகமாக வளர்ந்து வர்ற ஒரு அபாயகரமான சூழலை நம்ம பார்க்குறோம். முன்பெல்லாம் சாதிய இயக்கங்கள் அல்லது சமூக இயக்கங்கள் அல்லது மதம் சார்ந்த இயக்கங்கள் கல்வி, வேலைவாய்ப்பு என்கின்ற தனித்த தன்னுடைய உரிமைகளுக்கான அரசியல் கோரிக்கைகளுக்காக உரிமைகளுக்காக துவக்கப்பட்ட காலம் ஒன்று இருந்தது. அதில் பல்வேறு நம்ம அமைப்புகளை நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். இப்போ நம்ம எங்கள் கோவை சிலைன் ஐயா இருந்தார் மேற்கு மண்டலத்தில், அது தென் மாவட்டங்களில் சேதுராமன் ஐயா இருந்தார். பல்வேறு பகுதிகளில் பல்வேறு சமூக இயக்கங்கள் இருந்தாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கூட மருத்துவர் ஐயெல்லாம் துவக்க காலங்களில் இடஒதுக்கீட்டு கோரிக்கைகளுக்காக தான் பாடினாங்க. ஆனால் அது சமூக சமத்துவத்தை நோக்கியும் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க பயணிச்சதை பார்த்தோம். பல்வேறு மூத்த தலைவர்கள் எல்லாம் சாதியின் பெயரால் இயக்கங்கள், சங்கங்கள் இருந்தாலும் அது இப்படிப்பட்ட ஒரு வன்முறையை, இப்படிப்பட்ட ஒரு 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 இளைய கல்வி கற்று வளர்கிற ஆண் பெண் இருபாலர் இடத்துல, மாணவ மாணவியர் இடத்துல சாதிய பாகுபாட்டை அது இரு கூறுகளாக பிரிக்காத ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இப்போ நம்ம சமீபத்தில் பார்க்குறோம், சாதிய சங்கங்கள் சாதிய இயக்கங்கள் தோன்றுவதும், இளைஞர்கள் இன்னொரு சமூகத்தை சாதியை சார்ந்தவர்களை தாக்குவது அல்லது நடு ரோட்டில் திரைப்படங்களில் வருவதைப் போல ஓட ஓட விரட்டி கொடூர ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்கிற சமீபத்தில் நம்ம சம்பவங்களை பார்க்கலாம். கொலை செய்யப்பட்ட பிறகு அந்த கொலையில் அல்ல உயிரை இழந்தவரை தியாகியாக அந்த சமூகம் கொண்டாடுவது மிகப்பெரிய அது ஒரு பேசுபொருளாக விவாதத்துக்கு கொண்டு வருவது. ஏற்கனவே அந்த கொலையில் ஈடுபட்டவர்களை ஒரு சமூகம் ஹீரோவாக பெரிய அந்த சமூகத்தின் தலைவனாக கொண்டாடுறதை பார்க்குறோம். இதெல்லாம் இனி இந்தியாவில் அல்லது உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அளவு ஒரு கற்காலத்தை நோக்கிய செல்வதைப் போல இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த இளைய சமூக அரசியல் சமூகம் இப்படி ஒரு பின்னோக்கி போகிறத நம்ம கடுமையாக நம்ம எல்லாம் விமர்சிக்கிறோம். அதை அந்த சமூக சீர்திருத்தத்துக்காக நம்ம தொடர்ந்து குரல் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த சாதி இயக்கங்களோடு அரசியல் கட்சிகள் தொடர்பு வைத்துக் கொண்டிருப்பது, அரசியல் கட்சிகள் சாதி இயக்கங்களின் ஆதரவை தேர்தல் நேரத்திலே பெறுவது, சட்டமன்ற உறுப்பினர்களோடு, நாடாளுமன்ற உறுப்பினரோடு, அமைச்சர்களோடு, ஏன் முதலமைச்சர்களே கூட அந்த கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் சாதிய மறுப்பு சட்டங்களை இயற்றிய அரசியல் கட்சியின் தலைவர்களை கூட ஒரு கட்டத்தில் இப்படிப்பட்ட சாதிய இளைஞர்களோடு அல்லது சாதிய தலைவர்களோடு இவர்கள் அரசியல் உறவு கொண்டிருப்பது, தேர்தல் உறவு கொண்டிருப்பது, அதை மேடையில் ஏற்றுவது, அவர்களை அங்கீகரிப்பது, ஒரு கட்டத்தில் அவர்களே கூட சில பேர் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, உள்ளாட்சி மன்றங்களிலே கூட தன்னுடைய சமூகத்தின் பெரும்பான்மை பகுதிகளில் அவர்கள் வெற்றி பெறுவது, உள்ளாட்சி அதிகாரத்தில் கூட அவர்கள் வருவதை பார்க்கிறோம். இவைகள் வந்து இந்த சாதிய பிற்போக்கு கருத்துக்களுக்கு இரையாகி வரும் இளைஞர்களுக்கு தீனி போடுவதைப் போல அதை இன்னும் அது ஊக்கப்படுத்தி அப்படி பெரிய அளவில் இளைஞர்கள் சாதியின் பெயரால் திரள்றதை பார்க்குறோம். அதே மாதிரி சுதந்திர போராட்ட தியாகிகள், அந்நிய ஆங்கிலேய அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடி உயிர் நீத்த தலைவர்கள், பல்வேறு சமூகத்திலிருந்து அந்தந்த பகுதியில் போராடி உயிரை தியாகம் செய்த அடக்குமுறைக்கு எதிராக சுதந்திரத்திற்காக சாதி மதத்தை கடந்து போராடிய மகத்தான தலைவர்கள். அப்படி மாவீரன் தீரன் சின்னமலை, மருது சகோதரர்கள், வேலுநாச்சி, சிவகங்கை பேரரசியார் வேலுநாச்சியாரையாம், அதே மாதிரி பூலித்தேவன், அதே மாதிரி பாஞ்சாலங்குறிச்சி ஐயா கட்டபொம்மன், வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஐயா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, இங்கே நம்ம ராமசாமி படையாச்சியார் ஐயா, அஞ்சலை அம்மாள், பல்வேறு நம்ம வீரண்ணா, அழகுமுத்துக்கோன், பெரும்பிடுகு முத்தரையர், எல்லா சமூகங்களிலிருந்து அதே மாதிரி மேற்கு மண்டலத்தில் அருந்ததியர் சமூகத்தில் தீரன் சின்னமலைக்கு தளபதியாக இருந்த பொல்லான், அங்கு குயிலியம்மா, இப்படியெல்லாம் பல பேர் அங்கே நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் சுந்தரலிங்கனார், பல பேர் சுதந்திரத்திற்காக போராடி உயிர் நீத்தவர்கள் எல்லாம் இவர்கள் தன்னுடைய சாதிய தலைவர்களாக கருதி அந்த சமூகங்கள் அவர்களை கொண்டாடுவது அல்லது அவருடைய நினைவு நாளிலே, பிறந்த நாளிலே அந்த சமூகம் எல்லாம் திரண்டு அது ஒரு நிகழ்ச்சிகளை நடத்துவது. அந்த நிகழ்ச்சிகளில் யார் அதிகப்படியான எண்ணிக்கையில் கூட்டத்தை கூட்டுவது என்பது, அது வாகனங்களில் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி போக்குவரத்து ஒழுங்குகளை மீறி மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் எல்லாம் நீங்கள் வந்து அது விதிகளை, எல்லா வகையான விதிகளையும் அவர்கள் பொருட்படுத்தாமல் அந்த பயணத்தையும் அந்த நிகழ்ச்சிகளை நடத்துகிற போக்கை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு வளர்ந்த நாகரீகமான சமூகத்தில் நேர் எதிரான ஒரு பிற்போக்கு இளைய சமுதாயம் கருத்தை உள்வாங்கி கொண்டு களத்துக்கு வர்றது பெரும் பின்னடை, அது சமூகத்துக்கு பெரும் தீங்கு. ஆகவே இதை கட்டுப்படுத்த வேண்டிய அரசாங்கம் வாக்கு அரசியலுக்காக அவர்களை அனுமதிப்பது, கட்டுப்படுத்த மறுப்பது. இதுதான் இப்போ நம்ம சமீபத்தில் இப்போ எல்லா தலைநகரங்களில் அல்லது சிலைகளுக்கு மாலை அணிவிக்கிற குரு பூஜை விழாக்களில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் 3 பேர் 4 பேர் ஒரே வாகனத்தில் அல்லது மகிழுந்துகள் காரு மாதிரி வாகனங்கள் மாதிரி மேலே மேற்கூரையில் அமர்ந்து கொண்டு பல பேர் உயிரை இழக்கிறத பார்க்குறோம். பல விபத்துகளில் கை அங்கங்களை இழக்கிறத பார்க்குறோம். போகிற வழிகளில் பிற சமூக மக்கள் வாழுகிற பகுதியில் நின்று அவர்களை சீண்டி வம்புக்கு இழுப்பது அல்லது அது ஒரு சமூக சில நேரங்களில் அது கலவரமாகலாம் மாறி இருக்கிறத பார்க்குறோம். அப்படி உயிரை இழக்கிற அளவுக்கு கலவரங்கள், சட்டம் ஒழுங்கு பாதிப்புக்கும் அதுதான் காரணமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அரசு அல்லது சமூகத்தில் ஜனநாயக சக்திகள் சமூக நீதிக்கான சமத்துவத்திற்கான ஒரு பகுத்தறிவு சமூகம், அறிவியல் சமூகம், இவைகளெல்லாம் நாம் தொடர்ந்து அனுமதிப்பது அல்லது அதை ஊக்கப்படுத்துவது, அதை கொண்டாடுவது பிழையானது. சமூகத்துக்கு பெரும் தீங்கை இது வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறத நம்ம சமீபத்தில் பார்க்குறோம். அப்போ இதில் கொலை செய்பவர்களை கூட தலைவர்களாக கொண்டாடுகிற போக்கு இருக்கிறது. சுதந்திர போராட்ட தியாகிகளின் பெயரிலேயே சங்கங்களை துவக்குவது, கட்சிகளை துவக்குவது, அவர்களுக்கென்று ஒரு கொடியை ஏந்தி கொள்வது, ஒரு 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 வண்ணத்தை அதை கொடியாக தைத்து அதை படுத்துவது, அதில் ஒரு கூட்டமாக சேர்ந்து கொண்டு கட்ட பஞ்சாயத்து செய்வது, அதாவது ஆதாயத்திற்காக, பொருளாதாயத்திற்காக அப்படிப்பட்ட அங்கங்கு சாதியின் பெயரால், சமூகத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் அரசியல் செய்வது அல்லது தனித்த ஆதாயத்திற்காக சமூக விரோத செயல்களில் கூட ஈடுபடுறதை நம்ம சமீபத்தில் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து பெரிய சமூகத்துக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய தீங்கு, கேடு என்பதை நம்ம உணர்றோம். பல்வேறு சமூக சீர்திருத்த இயக்கங்கள் களத்தில் இருக்குது. நம்ம தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையோ விடுதலை சிறுத்தைகளோ ஒரு தத்துவ இயக்கமாக நாங்கள் களத்தில் நின்னோம். ஆரம்ப காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் கூட ஒரு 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 பரந்து விரிந்த உலக மானுட சமூகத்தினுடைய அரசியலை காடு கழனியில் உழுது பயிர் செய்திருக்கிற இந்த சமூக மக்களுக்கு பொது உடைமை இயக்கம் மார்க்ஸ் குறித்து தத்துவத்தை கொண்டு போய் சேர்த்தணும். இப்போ தேசிய இன விடுதலைக்கான போராட்டங்களில் நாங்கள் இப்போ கோஷிமினிலிருந்து பிடல் காஸ்ட்ரோவிலிருந்து சேகுவாரா வரைக்கும் அவங்களுடைய அந்த போராட்டங்களையும் உயிர் தியாகத்தையும் உலகம் முழுக்க இருக்கிற பாட்டாளி வர்க்கத்தினுடைய விடுதலை குறித்தெல்லாம் சமூக இயக்கங்களுக்குள்ள நாங்கள்லாம் கருத்தை கொண்டு போய் சேர்த்து இளைஞர்களை மது அருந்தாமல், புகை பிடிக்காமல், சமூக விரோத செயலில் ஈடுபடாமல், பாலியல் முறைகேடுகளில் ஈடுபடாமல், சட்டம் ஒழுங்குக்கு பாதிப்பு வராமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற கூடுதல் பொறுப்பை இளைஞர்களுக்கு கொண்டு செலுத்தணும். சமூகங்களுக்குள் இருக்கிற ஓர்மை அல்லது ஏற்றத்தாழ்வுகள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்தியாவில் இருக்கிற புரையோடி கிடக்கிற இந்த சாதிய அடுக்கு நிலையை தகர்ப்பது, அல்லது இந்த சாதிய அடுக்கு நிலையை பராமரிக்கிற வர்ணாசிரம சனாதன அந்த கோட்பாடு, அது ஒரு மதம் தழுவியது, ஒரு இறை தழுவியது. அந்த முரண்பாடுகளை தகர்ப்பதற்காக அதற்கான அறிவியல் ரீதியான நம்ம வந்து இந்த கருத்துக்களை எல்லாம் பரப்புரைகளை நம்ம தொடர்ந்து கொண்டு போய் சேர்த்தன ஒரு காலம் உண்டு. ஆனால் இப்போ எங்களை போன்ற ஒரு தத்துவ நிலைகளில் இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு அறிவியல் அறிவை ஊட்டுவது, அரசியல் அறிவை ஊட்டுவது, ஜனநாயகம், சுதந்திரம், மக்களாட்சி, தனிமனித உரிமை, இதனுடைய இந்த உயர்ந்த விழுமியங்களையும் பண்புகளையும் பாதுகாக்க உயிரை தந்து நாங்கள் போராடுறோம். இதற்காக உயிரை தந்த தலைவர்களை நாங்கள் வந்து முன்னிறுத்தணும். இப்போ வீரமட்டி கட்டபொம்மனாக இருந்தாலும், வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஐயாவாக இருந்தாலும், தீரன் சின்னமலை ஐயாவாக இருந்தாலும், பெரும்பிடுகு முத்தரையராக இருந்தாலும், வீரன் அழகுமுத்துக்கோனாக இருந்தாலும், அஞ்சலை அம்மாவாக இருந்தாலும், ராமசாமி படையாச்சியாக இருந்தாலும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாக இருந்தாலும், இமானுவேல் ஐயா வரைக்கும் நாங்கள் வந்து இவர்களையெல்லாம் ஒரு ஆதிக்கத்தை எதிர்க்கிற குறியீடுகளாக சமூகத்தில் இருக்கிற அறியாமையை, வறுமையை, சமூக ஒடுக்குமுறைகளை தகர்த்து சம அந்தஸ்தில் சமூகத்தை தரம் உயர்த்துவதற்காக களத்தில் போராடுகிற இயக்கம் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு, 25 ஆண்டுகளுக்கு முன்பு துவக்கப்பட்டு அது வந்து வலிமை பெற்று வந்த காலம் ஒன்று உண்டு. ஆனால் இப்பொழுது முழுக்க முழுக்க ஒரு கவர்ச்சிகரமான அல்லது சமூக விரோத செயலில் ஈடுபடுகிறவர்கள்லாம் இப்போ இந்த அரசியல் சாதியத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் வர்றதை பார்க்குறோம். இப்போ தொடர்ந்து இந்த நடவடிக்கைகளில் அல்லது இந்த மாதிரியான சமூக அவலங்கள், சமூக சீர்கேடுகளை நம்ம வந்து விரைந்து கட்டுப்படுத்துவதற்கு இப்போ மீண்டும் நம்ம சமூக இயக்கங்கள் அல்லது அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட தமிழ்நாடு அரசு விரைந்த கூட்டணும். அதில் எதிர்கட்சி, அது ஆளுங்கட்சி என்கின்ற பாகுபாடு இல்லாமல் அனைத்து கட்சி, அனைத்து சமூக இயக்கங்களினுடைய கூட்டமைப்பாக இருந்து இது போன்று சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவது, இது ஒன்று இப்போ கொலை அல்லது வன்முறை அல்லது அந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு சீர்குலைகிற வகையில் ஈடுபடக்கூடியவர்களையெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்துவது, அவர்களுக்கு விழிப்புணர்வையும் அரசியல் அறிவையும் ஊட்டுவதற்கான பயிற்சி மையங்களை துவக்குவது. அதே மாதிரி ஆண் பெண் அந்த சமத்துவத்துக்கான போராட்டத்தையும் தமிழ்நாடு தான் நம்ம முன்னெடுத்தோம். அது மாதிரியான இப்போ இந்த ஆண் பெண் சமத்துவம் இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு முன்னணியில் இருக்குது. கல்வியில் நம்ம தமிழ்நாடு முன்னணியில் இருக்கிறது. ஒரு பகுத்தறிவு அரசியல், திராவிட அரசியல், தமிழ் தேசிய அரசியல், பொது உடைமை அரசியல் என்று ஒரு கலப்பு அரசியல் இந்தியாவிலேயே உலகத்திலேயே தமிழ்நாடு மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு அரசியலை இந்த மண்ணிற்கு அது வென்றும் வீழ்ந்தும் தொடர்ந்து அது தன்னுடைய பரப்புரையை நிகழ்த்தி கொண்டே வருகிறது. ஆனாலும் இவைகளையெல்லாம் மீறி சாதிய அரசியல் அல்லது பிற்போக்கு சாதிய ஆணவ அரசியல், மத ஆணவ அரசியல், இந்த இரண்டும் இப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டில் இப்போ புதிதாக கூர்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது குறிப்பாக நீங்கள் இப்போ மதுரை திருப்பரங்குன்றம் மலை, அது வந்து முருகர் மலைன்னு ஒரு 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 பெரிய அரசியல் கட்சி அல்லது ஒரு இந்துத்துவ இயக்கங்கள் ஒரு மதம் சார்ந்து அதை முன்னெடுக்கிறத பார்க்குறோம். அப்போ தமிழ்நாட்டிற்குள் மதத்தின் பெயராலும் மக்களை பிரிக்கிற ஒரு சக்தி, சாதியின் பெயரால் இப்போ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இணைந்து ஒரு உழைக்கின்ற சமூகமாக வாழுகிற சாதிகளுக்குள் அந்த பெரிய கூறுபடுத்தப்பட்டு கூர்மைப்படுத்தப்பட்டு இது மாதிரியான இப்போ நம்ம கவின் மாதிரியோ மற்ற பல ஆணவத்தின் பெயர், சாதிய ஆணவத்தின் பெயரால் நடக்கின்ற உயிரிழப்புகள், அது சம்பந்தமான சமூக பதட்டம், இவைகளெல்லாம் நம்ம வந்து இதையெல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு முதன்மையான கடமையாக இருக்கிறத நம்ம உணர்ந்து தான் இந்த சமூகத்தை சீர் செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு அந்த பொறுப்பு இருக்குது. ஆகவே தாய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளும் சமூக இயக்கங்களும் இளைஞர்களுக்கு ஒழுக்கத்தை போதிப்பது, சாதியின் பெயரால் சமத்துவத்தின் பெயரால் ஏற்ற தாழ்வுகளை ஊட்டி இளைஞர்களை அந்த சீரழிவுக்கு இரையாக்கி அவருடைய வாழ்க்கையை சீர்குலைக்கிற சமூக விரோதிகள் சாதியின் தலைவர்களாக பரிணமிப்பதை உடனடியாக தடுத்து நிறுத்துவது. சட்டத்தில் அவர்கள் சிறையில் இருந்து கொண்டு கூட வெளியிலே இயக்கங்களை நிர்வகிக்கிற அளவிற்கு அவர்களுக்கு செல்வாக்கு கிடைக்கிறது, அவர்களுக்கு பணம் சேர்கிறது. தத்துவ அரசியலை கொள்கை அரசியலை கொண்டு செல்கிற வெளியில் இருப்பவர்களுக்கு கூட கிடைக்காத மரியாதை கொலை செய்துவிட்டு சிறையில் இருப்பவர்களுக்கு கிடைக்கிற சமீபத்திய நம்ம சம்பவங்களை எல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் பெரிய இந்தியா முழுக்கவே மதத்தின் பெயரால் ஒரு பதட்டம் இருக்கிறது. மதத்தின் பெயரால் மக்களை பிரித்து பெரும்பான்மைவாதம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற போக்கு ஒரு அபாயகரமான போக்கு, ஜனநாயகத்திற்கு எதிராக, இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்கிறது. தருமபுரியிலே ஓமலூரிலே ஒரு இஸ்லாமிய இளைஞன் இன்னொரு இஸ்லாமியர் அல்லாத ஒரு சமயத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்தார் என்பதற்காகவே அவரை வீடு தேடி சென்று கொலை செய்கிறப்போ உயிரை பறிக்கிற போக்கையும் பார்த்தோம். அப்போ மதத்தின் பெயரால் இங்கு உயர்வு தாழ்வு, உயிரை பறிக்கிற அளவுக்கு இருக்குது. சாதியின் பெயரால் நம்ம கவியை பார்க்குறோம், கோகுல் ராஜா பார்க்குறோம். சாதியின் பெயரால் உயிரை பறிக்கிற போக்கு இருக்கிறது. இப்படி உயிரை பறிப்பவர்கள் அந்த சமூகத்தில் சாதியில் பெரிய தலைவராக கொண்டாடப்படுகிற போக்கையும் பார்க்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரானது, அரசியல் சாசன முறை அமைவுகளுக்கு எதிரானது. சமூக சீர்திருத்தத்தில் எத்தனையோ பேர் தன் வாழ்நாளெல்லாம் உழைத்து கட்டி அமைத்த ஒரு நவீன சமத்துவ அரசியல் சமூகத்தை சீர்குலைக்கிற போக்கு மேலோங்கி வருகிற இந்த கவலை அளிக்கக்கூடிய இந்த சம்பவங்களெல்லாம் நம்ம வந்து விரைந்து சீர் செய்ய வேண்டிய பொறுப்பும் நமக்கு அனைவருக்கும் இருக்கிறது. தமிழ்நாடு கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள், கிட்டத்தட்ட 6.5 கோடி வாக்காளர் பெருமக்கள், உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. 146 கோடி மக்கள் இருக்கிற நாடு, 100 கோடி நெறி மேற்பட்டிருக்கிற வாக்காளர் பெருமக்கள். இது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கிற இந்த இந்தியா சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் ஒரு பதட்டமான மக்கள் அமைதியான நல்வாழ்வை சந்தேகிக்கிற ஒரு போக்கு இருக்குது. இந்த சந்தேகம் அல்லது இந்த மக்களை பிரிக்கிறவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கே வந்து அரசு இயந்திரத்தையும் மாற்று கருத்துள்ளவர்கள் மீது திணிக்கிற போக்கு பார்க்குறோம். அது இப்போ சமீபத்தில் வேகமாக அது வளர்ந்து வர்றதை பார்க்குறோம். ஆகவே இப்படிப்பட்ட
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கிற சக்திகளையும் சாதியின் பெயரால் மக்களை பிரிக்கிற சக்திகளையும் நாம் இனம் கண்டு ஒதுக்கி தள்ளி ஒரு சமூக சமத்துவத்திற்கான, சமூக நீதிக்கான, சாதி சமயமற்ற மனிதாபிமானம் உள்ள ஒரு சமூகத்தை நாம் வென்றெடுக்க வேண்டிய கூடுதல் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதைத்தான் இந்தியாவை உருவாக்கிய மகத்தான பெரும் தலைவர்கள் தன் உயிரை சொத்தை இழந்து உருவாக்கி உலகத்தில் இந்த ஜனநாயகத்தை இந்தியாவிற்கு பெரும் கொடையாக நாம் சுவாசிக்கிற இந்த சுதந்திர காற்று, இந்த சுதந்திர இந்திய தேசம், 146 கோடி மக்களும் பெருமையோடு கௌரவமாக வாழுகிற இந்த சூழல், அந்த மகத்தான பெரும் தலைவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த நாடு, இந்த தேசம், அவர்கள் பெற்று தந்ததுதான் இந்த சுதந்திரம், இந்த ஜனநாயகம், இந்த மக்களாட்சி குடியரசு அமைப்பு முறை. இந்த முறை அமைவை நாம் பாதுகாத்து 146 கோடி மக்கள் நாம் ஒன்றுவிட்டு இந்த தேசத்தை வளப்படுத்தணும். அமைதி உறுதி செய்யப்பட வேண்டும், பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். இந்த கருத்து உலகம் முழுக்க இருக்கிற 800 கோடி மக்களிடத்துல கொண்டு சேர்ப்பது, உலகம் முழுக்க ஒரு வன்முறையற்ற, போர் சூழலற்ற, பதட்டமற்ற மானுட சமூகத்தை உருவாக்குவதற்கு தமிழ் நிலத்திலிருந்து ஒரு புதிய அரசியலை நாம் மீண்டும் முன்னெடுக்க வேண்டிய அவசர அவசியம் இருக்கிறது என்பதை உணர்ந்து தாய் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் சமூக இயக்கங்களும் ஒன்றுபட்டு ஒரு நேர்மையான, நேர்த்தியான, சமூக சமத்துவத்திற்கான மனிதநேயம் உள்ள ஒரு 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 அரசியல் கூட்டு இயக்கத்தை முன்னெடுத்து இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் விரைந்து போதித்து இந்த மாதிரி சாதிய ஆணவ படுகொலையாக இருந்தாலும், மதம் சார்ந்து மக்களை பிரிக்கின்ற ஒரு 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 அபாயகரமான இந்த சூழலாக இருந்தாலும் இவைகளெல்லாம் தடுத்து நிறுத்திட என் ஆருயிர் மானுட சமூகமே அணி சேர்வோம் வாரீர் வாரீர் என அறைகோள் விடுத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.